இயன்முறை மருத்துவர்களின் ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம். NHM இயன்முறை மருத்துவர்களின் ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம். தமிழக அரசை வலியுறுத்திய ஆர்ப்பாட்டம். இல்லையா, இல்லையா, விடியலே இல்லையா? NHM இயன்முறை மருத்துவர்களுக்கு விடியலே இல்லையா? மக்களை தேடி மருத்துவம், எங்கள் ஊதியத்தில் இல்லை சமத்துவம். அவமதிக்காதே, அவமதிக்காதே தமிழக இயன்முறை மருத்துவர்களை உலகளவில் அவமதிக்காதே. பாகுபாடு, பாகுபாடு, ஏன் இந்த பாகுபாடு? பள்ளி கல்வித்துறைக்கு 25,000, எங்களுக்கு மட்டும் 13? நிர்ணயம் செய், நிர்ணயம் செய். குறைந்தபட்ச சம்பளம் 35,000 நிர்ணயம் செய். மருத்துவமா, மருத்துவமா, இயன்முறை மருத்துவமா? இயக்கம் இல்லாதவரை இயங்க செய்யும் மருத்துவமா? மருந்தில்லா மருத்துவமா? இதுவே எங்கள் மகத்துவமா? செய்யாதே, செய்யாதே இயன்முறை மருத்துவர்களை தகுதி குறைப்பு செய்யாதே. மாற்றிவிடு, மாற்றிவிடு. அர்பன் கார்பரேஷன் PHCL ஒப்பந்த அடிப்படையில் மாற்றிவிடு, மாற்றிவிடு, மாற்றிவிடு. DICNCD geriatric பிரிவுகளில் பணி நேரத்தை மாற்றிவிடு. நிறைவேற்று, நிறைவேற்று, கோரிக்கைகளை நிறைவேற்று. தூண்டாதே, தூண்டாதே, தமிழக அரசை தூண்டாதே, தொடர் போராட்டத்திற்கு தூண்டாதே. நன்றி.
13,000 சம்பளம் ஒன்றும் இல்லை. பேப்பர் நியூஸ்ல 13,000 சொன்னா அந்த 13,000 ரூபாய் கொஸ்டின் கேட்டு எத்தனை பேர் நீங்க மனசாட்சியோட சொல்லுங்க, பேப்பர்ல உங்களுக்கு 13,000 சம்பளமா உங்க பிஹெச்ல உங்க மெடிக்கல் ஆபீசர், உங்க கொலிக்கு, உங்க ஸ்டாஃப் நர்ஸ் யாராவது கேட்கிறப்ப உங்களுக்கு உங்களுடைய மனது எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்குங்கிறத சொல்லுங்க. நிறைய பேர் 13,000 ரூபாய் சொல்றோம், ஆனாலும் அந்த இடத்துல வந்து விட்டு கொடுக்காம 13,000 ரூபாய் சம்பளம்ங்கிறது வந்து எங்களுக்கு தமிழக அரசு கொடுக்குது. நாங்க இப்பதான் முதன்முறையாக வந்திருக்கோம். முதல்ல வந்து எப்படி மருத்துவர்களுக்கெல்லாம் குறைந்தபட்சம் ஊதியம் கொடுத்தார்களோ அதே போல எங்களுக்கு தரம் நிர்ணயித்து ஊதியத்தை
தமிழ்நாடு தேசிய சுகாதார இயன்முறை மருத்துவ சங்கத்தின் சார்பாக இன்றைக்கு தமிழக அரசை வலியுறுத்தி கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம். முக்கியமான எங்கள் கோரிக்கைகள் என்னவென்றால், கொரோனா காலங்களில் பணியாற்றிய இயன்முறை மருத்துவர்கள் அரசு மருத்துவமனைகளிலும் ஆரம்ப சுகாதார கோவிட் கேர் சென்டர்லையும் பணிபுரிஞ்சிருக்காங்க. எப்படி ஒரு ஏஎன்எம் நர்ஸ் அவங்களுக்கெல்லாம் கொரோனா ஊக்க மதிப்பெண் அரசாணை வந்திருக்கோ, அதே மாதிரி இயன்முறை மருத்துவர்களுக்கு கொரோனா ஊக்க மதிப்பெண் அரசாணை உடனடியாக வழங்கணும் அப்படின்றதும், எங்களோட சம்பளம் பார்த்தோம் அப்படின்னா வெறும் 13,000 வாங்கிட்டு இருக்கோம். பள்ளி கல்வித்துறையில் 25,000 அப்படிங்கிறத கொடுக்குறாங்க. அதே மாதிரி இப்போ ஆயுஷ் மருத்துவர்களுக்கு இணையான ஊதியம் எங்களுக்கு குறைந்தபட்சம் ஒரு 35,000 கொடுக்கணும் அப்படின்றது எங்களோட கோரிக்கையை முன் வச்சு இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்திட்டு இருக்கோம். எனவே நாங்கள் மாவட்ட ரீதியாக கலெக்டரு, அப்புறம் டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் ஆஃபீஸரு, மாநில அளவில் முதலமைச்சருக்கு வந்து நாங்கள் எல்லாருமே சிஎம் ஹெல்ப்லைனில் மொபைலில் வந்து எல்லாருக்குமே மனு அனுப்பியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் என்ஹெச்எம் எம்டி அவங்களோட மேனேஜிங் அது டைரக்டர் அவங்களுக்கு வந்து மனு நிறைய கொடுத்துருக்கோம். சுகாதாரத்துறை அமைச்சர், செயலர், அது மாதிரி டிபிஹெச் பொதுத்துறை சுகாதார இயக்குனர் எல்லாத்துக்குமே மாதம் மாதம் மனு நேரையும் போய் கொடுத்துருக்கோம், தபாலையும் அனுப்பியிருக்கோம். எல்லாத்துக்குமான அக்னாலஜ்மெண்ட் கார்டு வச்சுருக்கோம். கடந்த 8-10 வருடங்களாக இதை தொடர்ந்து பண்ணிகிட்டு இருக்கோம். எங்களுக்கு வந்து பெரிய அளவில் ஒரு ரெஸ்பான்ஸ் இல்லாதனால இந்த போராட்டத்தை நாங்கள் தள்ளப்பட்டிருக்கோம். அடுத்த கட்ட நடவடிக்கை எங்களோட பொதுக்குழுவை கூடி என்ன அப்படிங்கிறத நாங்கள் முடிவெடுப்போம் சார்.